முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் அடுத்த வணக்கம். உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு, வாழ்வில் மிச்சமின்றி ஏதும் இல்லாத போது பல உயிர் தீர போராடி பெற்ற இந்த சுதந்திரத்தை சுகமே அனுபவிக்கும் அனைவருக்கும் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கை விரித்து வந்த கையவர் நம்மிடையே பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமையை தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பற்று எங்கே, விழிப்புற்று எழு என்ற வரிகளுக்கு ஏற்ப பல தியாகிகளின் உத்திரங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்க பல மூச்சு காற்று நின்றது. இந்திய சுதந்திர வரலாறு இந்திய மக்களின் ரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு மகா காவியம் என்றால் அது மிகையாகாது. சுதந்திரம் ஒன்றே தங்களது வாழ்வின் லட்சியம் என்ற தத்துவத்தை வாழ்வின் குறிக்கோளாக கொண்டு மரணத்தையும் கண்டு அஞ்சாமல் துணிவுடனும் துடிப்புடனும் போராடி தங்கள் உயிர்களை நீத்த பல தியாகிகளை வணங்குவது நாம் அனைவரின் கடமை. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே என் பூணாம் என்றும் வையமாண்ட வண்டமிழ் மறவேன் கையிருப்ப காட்டை எழுக என்ற வரிகளுக்கு ஏற்ப பல தியாகிகளின் உயிர் தியாகத்தாலும் போராட்டத்தாலும் கிடைத்தது நமக்கான சுதந்திரம். சுதந்திரம் தங்களது பிறப்புரிமை என்கிறார் திலகர். சுதந்திரமற்ற நாடு வெறும் காடு என்கிறார் நாமக்கல் கவிஞர். சுதந்திரம் இல்லாத நாட்டில் எந்த பெருமையும் இல்லை என்கிறார் ரூசோ. சுதந்திரம் அனைவருக்குமான அளிக்க முடியாத உரிமை என்கிறார் பகத்சிங். கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்கிறார் சுபாஷ் சந்திர போஸ். பெருஞ்சித்திரனார் சொல்கிறார், கெஞ்சுவதில்லை பிறர்வால் அவர் செய் கேட்டிற்கு அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, தமிழர் தம் தோளில் இருக்கும் வரை எஞ்சுவதில்லை, உலகில் எவர் எதிர் நின்று என்கிறார். இப்படி பேனா மையினாலும் ரத்தத்தாலும் புரட்சி செய்தவர்கள் எண்ணில் அடங்காதவர்கள். பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என பாகுபாடு பாராட்டி மானுட சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தி பிரித்து பிளக்கிற இந்த கொடுஞ்செயலுக்கு எதிராக புரட்சி செய்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் வீரனாக சுதந்திரமாக வாழ்ந்து சாவதே மேல் என்கிறார். அதே போல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவதே மேல் என்கிறார் மேதகு பிரபாகரன். இதே போல் புலித்தேவன், மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரமங்கை வேலுநாச்சியார் போன்ற எண்ணற்ற தலைவர்கள் அனைவருமே சரணடைந்து சாவதை விட சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேலானது என்ற முழக்கத்தோடு என்ற முழக்கத்தோடு சுதந்திரத்துக்காக சண்டையிட்டே மாண்டார்கள். அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது. அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது அடி என ஒரே தாரக மந்திரத்தோடு நம் நாடு சுதந்திரம் அடைய பல தியாகிகளின் இன்னுயிர் கொடுத்து பெற்று தந்த இந்த சுதந்திரத்தை நாம் அனைவரும் பேணி காப்போம். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியே வா, எலி என உன்னை திகழ்ந்தவர் நடுங்க, புலி என புறப்படு என்று பாரதியின் வரிகளோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.